3 பேர் பேசிட்டாங்க. இப்போ இன்னும் பரவாயில்ல, இன்னும் 3 பேர் பேசணும். இப்போ பக்தி கட்சி tiruvannamalai யைச் சேர்ந்தவர் ராமு அவர்கள் அருணகிரிநாதர் அறவுரைகளில் நம்மை பெரிதும் கவர்வது பக்தியின் உரமே அப்படின்னு பேச வர்றார்.
வாக்கிற்கு அருணகிரி, வாதவூரர் கனிவினில் தாக்கிற்கு திருஞான சம்பந்தன், நோக்கிற்கு நக்கீரத்தேவர், நயத்துக்கு சுந்தரனார், சொற்குருதிக்கு அப்பர் எனச் சொல், காசுக்கு கம்பன், கருணைக்கு அருணகிரி. இந்த கருணையும் இந்த வாக்கும் எப்படி வந்தது? திருவாரூர்காரர் என்ன ஜாலம் பண்ணி போயிருக்கார். பக்தியும் வேணா, தொண்டும் வேணா, ஞானம் வந்துடும். முந்துணூர் முனைப்புமின்றி, முக்தர்பால் இணக்கமின்றி, சுந்தர குரவன் பாதம் தொழும்புகள் ஏதுமின்றி, அந்தமில் ஞானம் வேண்டும் அவாவிலாம் கொழுனர் கொன்று சந்ததி வேண்டி நிற்கும் தன்மையோடுக்கும் என்று. மூத்தோர் சென்ற பாதையில போகல, குருவ வணங்கல, நல்ல நூல்களை படிக்கல, ஆனா அளவில்லாத ஞானம் வேண்டுமா திருவாரூர்காரருக்கு? அது எதுக்கு சமமா? கணவனை கொலை செய்து விட்டு முருகப்பெருமான் வந்து முருகா எனக்கு நல்ல ஆண் குழந்தையை கொடு என்று கேட்பதற்கு சமம். சார் பக்தி தான் சார் பூ பூ பிஞ்சி காய் கனி, சரியை கிரியை யோகம் ஞானம். எடுத்த உடனே இவர் தாண்டியதார் 1000 படிக்கிட்ட. இறைவனை நோக்கி பக்தியோடு நீ ஓர் அடி எடுத்து வைத்தால் தான் அவன் நம்மை நோக்கி 1000 அடி எடுத்து வைப்பார் சொல்கிறார். முன்னதாக மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்து ஒருவார் கோடாமை சான்றோர்க்கு அணி என்ற வள்ளுவன் வாக்கை சரியாக பின்பற்றி நாடறிந்த பேச்சாளராக, இல்லை இல்லை செல் அறிந்த பேச்சாளராக என்ன தினந்தோறும் செல்லிலே வந்து கொண்டே இருக்கிறார். செல்பவர்கள் எல்லாம் சோசோமி சோசோமி என்று சொல்கிறார்கள். உண்மையிலே அவர் ஒரு அர்த்தநாரி, அவர் ஒரு உமை ஒரு பாகன். இக்கலிங்கம் போனால் என் ஏகலிங்கம் மாமதுரை சொக்கலிங்கம் உண்டே துணை. பாருங்க, மீனாட்சி பேரை வச்சுட்டாரு, பக்கத்துல சுந்தரன் சொக்கநாதன் பேரு. அப்படி சமன் செய்து நிச்சயம்னா 50-50 இல்லையா? அப்படிப்பட்ட பெருமகனார் வாரியாரையும் திருப்புகழ் சாமியும் ஐயா ஞாபகப்படுத்தினாங்க.
ரெண்டு பேருமே பக்தியால் தான் இந்த உயரத்தை தொட்டவர்கள். இதோ இந்த அரங்கத்தினுடைய அருகாமையில் இருக்கிறார்களே வடக்கப்பட்டு சுப்பிரமணிய பிள்ளை, அவர் ஒரு சர்ச்சை, அவர் ஒரு சர்ச்சை. சிதம்பரம் திருப்புகழை பார்த்துதான் அடடே இப்படி ஒண்ணு இருக்குன்னு ஏடு தேடி பதிப்பித்தார் முருகன் மீது. ஏன்னா அவர் பேரே சுப்பிரமணிய பிள்ளை. அந்த சுப்பிரமணிய பிள்ளை பெற்றெடுத்த பிள்ளை செங்கல்வராய பிள்ளை, தணிகை மணி. தணிகை மணி. அவர் வெறும் ஜட்ஜா, அவர் ஒரு IAS IPS இருந்தா அடையாளம் இல்லாமல் போய்விட்டிருப்பார்கள். முருகப்பெருமான் மீது கொண்ட பக்தி, திருப்புகழ் மீது கொண்ட பக்தி, அவர்களுக்கு கிடைத்தது நல்ல புத்தி. அந்த புத்தியால் நமக்கு கொடுத்தது கிடைத்தது நல்ல சித்தி. நமக்கெல்லாம் அவர்கள் கொடுத்து கொண்டிருப்பது நல்ல முக்தி. சும்மா வந்து கதை பேசுறீங்க, வந்து எப்படி ஞானம் வரும்? tiruvannamalai யிலே குகை நமச்சிவாய், அவருடைய மாணவர் பேர் தெரியுங்களா? குரு நமச்சிவாயம். டேய் சிஷ்யா இங்க வா. சுவாமி குருநாதா, டேய் எனக்கு வாந்தி வந்து போடுறா. புடிச்சிட்டார். இந்த காலத்து பையன் பிடிப்பானா, மூஞ்சி மேலேயே போடுவான். குருநாதா என்ன செய்யட்டும்? எந்த உயிரும் மிதிக்காத இடத்தில் சென்று போடு. கொஞ்சம் தூரம் போன மலையில எந்த உயிரும் மிதிக்காத இடம் எது? இது. உள்ள சாப்பிட்டாரே தெரியாது.
பின் உரையெல்லாம் கிடையாது, முடிச்சிருவோம்.
ஒரு 6 மாசம் போச்சு.
அதான் அவர் கிளம்பிட்டாரு ராஜாராம்.
சிதம்பரத்திலே மானாட மழுவாட மணியாட ஒளியாட மங்கை சிவகாமியாட நடராஜர் பத்து யார் எழுதுனது?
ஊருக்கு போகிறதுக்கு கூப்பிட்றாங்க.
நல்லா நல்லா நல்லா
சிறுமணவை முனுசாமி.
நான் கொஞ்சம் போகிறேன்.
சொல்லிட்டு கிளம்புங்க. நல்லா கிளம்புங்க, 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 நல்லா கிளம்புங்க.
நிறைய.
சிதம்பரத்திலே நடராஜா வீதி உலா வந்து கொண்டிருக்கிறார். விளக்கொளி பற்றி திரைச்சீலை பற்றி எரிகிறது. மலை மீது இருந்த சிஷியன் அதை இப்படி அணைக்கிறான். சிஷ்யா என்ன பண்றாரு? சுவாமி நடராஜ பெருமானுடைய வீதி உலாவிலே திரைச்சீலை பற்றி எரிகிறது. இவர் பிளாஷ்பேக்ல பார்க்கிறார். இவனுக்கு ஞானத்தை புகட்டவில்லையே. எப்படி ஞானம் வந்தது? எப்படி வந்தது? பிளாஷ்பேக்கில் பார்த்தா எந்த இடம் எது? எந்த உயிரும் மிதிக்காத இடம் இது. அப்பா இங்க வா, சிதம்பரம் காட்சி கிடைச்சிச்சு, நீ கிளம்பு. அது என்ன பக்தி தெரியுங்களா? குரு பக்தி. பொன் முத்துராமலிங்க தேவருக்கு கிடைத்தது தேச பக்தி. வாஞ்சிநாதனுக்கு கிடைச்ச பக்தி என்ன பக்தி? தேச பக்தி. கல்யாணம் ஆகி 10 நாள் ஆகுது. சான்றோர் பெருமக்களே சீட்டுக்குழிக்கு போறாங்க, இவர் பெயர் வருகிறது. சொல்றான் ஃப்ரெண்டு, டேய் வாஞ்சி, டேய் ஐயா அவர்கள் அருமையாக வரலாற்றை எல்லாம் பேசுற நடுவர் அவர்கள், ஆஷ் துறையை நான் சுட்டுக் கொள்கிறேன். ஏன் தெரியுமா? பாரத மாதா என்னைத்தான் பணித்திருக்கிறாள் என்று சென்று ட்ரெயின்ல சுட்டு கொன்றுவிட்டு தன்னையும் சுட்டுக் கொள்கிறான் மணியாச்சியிலே வாஞ்சிநாதன். சான்றோர் பெருமக்களே, சுருட்டி போட்ட பேரெல்லாம் பார்த்தா எல்லா பேரும் வாஞ்சிநாதன் இருக்குது. இது என்ன பக்தி? தேச பக்தி. பக்தி தான் அடிப்படை. இதை மிக தெளிவாக நம் அருணகிரிநாதர் சொல்கிறார். பக்தியால் யான் உனை பலகாலம்.
ஒரு காலம் இல்லை. பொண்ணு கிடைக்கலாம் திருப்புகழ், கல்யாணம் ஆகலாம் திருப்புகழ், இப்படிதான் போடணும் நம்ம. பக்தியால் யானுனை பலகாலம் பற்றியே மா திரு புகழ்பாடி முக்தனாமாரனை பெருவாழ்வின் முக்தியே செல்வதற்கு அருள்வாயே. என்ன சொல்றார் திரு மாணிக்க வாசகர்? முக்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனே. பக்தி நெறி அறிவித்து, நெறி என்பது மார்க்கம், வழி. பக்தி நெறி அறிவித்து பல வினைகள் பாரும் வண்ணம் ஆகாமிய வினை, சஞ்சித வினை, பிரார்த்த வினை, தண்டவ வினை, பல வினைகள் பாரும் வண்ணம். அடுத்து சொன்னார், சித்த மலம் அறிவித்து சிவமாக்கி எடையாண்ட அத்தன். வித்தகா ஒப்பிலா மா வித்தகா உத்தமதான சற்குணநேயா ஒப்பிலா மாமணி கிரிவாசா வித்தகா ஞான சக்தினி பாதா இருவினை ஒப்பு மலபரிபாகம் சக்தினி பாதம். பக்தி எல்லாம் எப்படி சார் தொண்டு செய்யறது? தொண்டு செய்யறவெல்லாம் உத்தமனா? ஞானம் வந்தவெல்லாம் எத்தனை IAS கைது செய்து உள்ளடிக்கிறாங்க. என்ன நடக்குது நாட்டுல? ஏன்னா அவன் உண்மையான ஞானத்தை பெறவில்லை, அவன் உண்மையான தொண்டை செய்யவில்லை. ஏனென்றால் உண்மையான பக்தி இல்லை. வாரியார் படிச்சது 2ஆம் வகுப்பு. அப்பா கிட்ட நடுவர் அவர்கள் சொன்னார்கள், மல்லையதா சுவாமிகள் பள்ளிக்கூடம் போனா பையன் கெட்டு போடுவான், பல்ல தின்ன பள்ளிக்கூடம். 12 வயசுல 10,000 பாட்டு மனப்பாடம் பண்ணார். அது பக்தியா என்ன அர்த்தம்? எப்படி படிச்சார்? 152 நூல்களை எழுதியிருக்கிறார். அவர் செல்லாத உலக நாடுகளே இல்லை. முருகப்பெருமான் கொடுத்த அந்த பக்தி. அவர் மீது என்ன கேட்டாங்க, நீங்க எப்படி வெளிநாடு போனீங்கன்னு என்ன கேட்டாங்க. ஐயா கூட இப்ப பல நாட்கள் அமெரிக்காவிலே சுற்றுப்பயணம், நல்லா தெரிஞ்சுங்க. தேவதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் சொன்னானே பாரதி. அவரிடத்திலிருந்து மொழி பக்தி, தேச பக்தி, சமூக பக்தி. அவன் நினைத்திருந்தால் நடுவர் பெருந்தகை அவர்களே, எட்டயபுரத்து மகாராஜா மீது 8000 கவிதைகளை பாடி எட்டடுக்கு மாடி கட்டி எட்டாத உயரத்திலிருந்து பார்த்திருக்கலாம். பார்த்தானா? காக்கை குருவி எங்கள் ஜாதி. அது எங்கிருந்து இருக்கிறார் தெரியுங்களா பாரதியார்? நம்ம அருணகிரிநாதர் இருந்து. எங்க எனது யானும் வேறாய் எவரும் யாதும் யானாகும் இதய பாவனாதீதம் அருள்வாயே.
அதான்.
பாருங்க, நம்ம ஐஏஎஸ்னா ஒரு வணக்கம், பியூன்னா ஒரு வணக்கம். அவர் சொல்றார், எல்லாம் நீங்களும் காக்கை குருவி எங்கள் ஜாதி, கடல் வானும் மலை எங்கள் கூட்டம், நோக்க நோக்க களியாட்டம். அவெல்லாம் உண்மையான தேச பக்தன். அந்த பக்தி தான் அவனை கவியர் மகாகவி சுப்பிரமணிய பாரதியாக உயர்த்தியது. சான்றோர் பெருமக்களே, நம்ம அருணகிரிநாதர் எந்த யூனிவர்சிட்டியில படிச்சார்? 3 வயசுல ஞானப்பால் அறிந்து விட்டு பாடினாரே.
சான்றோர் பெருமக்களே, குறியை அறிவு அறிவு ஞானம் என்கிறார்களே, தொண்டு என்கிறார்களே.
நீங்க இப்ப இரவே சென்னை போறீங்க?
இங்க பாருங்க, வேதம் வேண்டாம், சகல வித்தை வேண்டாம், கீதை நாதம் வேண்டாம்.
இல்ல, நாளை காலையில தான் போறேன்.
அடுத்து கவனிங்க, ஞான நூல் வேண்டாம். பெரிய பெரிய வேத நூல்கள்லாம் வேண்டாம் ஐயா. வேற என்ன செய்யணும்? ஆதி குரு புகழை மேவுகின்ற கொற்றவன் தாழ்வோற்றும் திருப்புகழை கேளி தினம். படிங்கன்னு கூட சொல்ல கேட்டா போதுங்க சார். ரொம்ப மெத்த படிச்சவர், ரொம்ப ஞானம் உடையவர், ஆயக்கலைகள் 64, வேதங்கள் எல்லாம் படிச்சுட்டார். ஏமம் நியமம் பிரத்யாகாரம் தாரணை சம எல்லாம் படிச்சுட்டார். ஒரு படகுல போயிட்டு இருக்கார். கவனமா கேளுங்க, படகுல போயிட்டு இருக்கார். அங்க ஒரு சின்ன தீவு. நிறுத்து, என்னடா புகை, அங்க என்னடா இருக்கு, நம்ம ஆள் கற்களடா. இல்லைங்க சாமி. இல்லையடா, புகை வருதடா, நெருப்பில்லாமல் புகையாது. படகை செலுத்து கரையிறங்கி போனா ஒரு 4 சன்னியாசிங்க, அழுக்கு ஆடை, பேய் போல் திரிந்து பிணம் போல் கிடந்து நாய் போல் இட்ட சோற்றை உண்டு நரி போல் உடன்று பிற மனைவியரை தாய் போல் நினைத்து. இதெல்லாம் கொடுப்பது இது பக்தி தான் கொடுக்கும். அப்படி உட்கார்ந்து இருக்காங்க. நம்ப மாட்டீர்கள். நீங்க என்ன பண்றீங்க? நான் பக்தி பண்றேன். எப்படி பண்றீங்க? இப்படி பண்றேன். இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது, இப்படிதான் பண்ணணும் அப்படின்னு அந்த மெத்த படித்த அந்த ஞானி, அந்த பெரியாரு சொல்லி கொடுத்தார். பாயிண்ட் நம்பர் 1 2 3 4 5 6 7 8. சரிங்க சாமி, அப்படியே இந்த பாயிண்ட ஃபாலோ பண்றோம். சான்றோர் பெருமக்களே, சரி நான் வர்றேன்னு கிளம்பிட்டார். படிச்சவர் படகு போயிட்டு இருக்கு. அந்த 4 பேரும் அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, பிராப்தி, பிரகாமியம், ஈசத்துவம், வசித்துவம் என்று சொல்லக்கூடிய அட்டமா சித்திகளை பெற்றவர்களாக இருக்கிறார்கள். இவருக்கு தெரியல. 8 பேரும் அந்த கடல் மேல முடியாது, தண்ணி மேல. இவருக்கு பேதியாவது.
அடிக்கணும் இவருக்கு.
இவருக்கா போயிட்டு நம்ம கற்றுக் கொடுத்தோம். சான்றோர் பெருமக்களே, அவர்கள் உண்மையான பக்தி செய்து கொண்டிருப்பவர்கள்.
நல்லா அடிக்க மாட்டேங்க.
என்ன பண்ண இந்த பாயிண்ட் சொன்னீங்களே, நான் 5வது பாயிண்ட் நான் மறந்துட்டேன். உங்களுக்கு எந்த பாயிண்டும் வேண்டாம்னு சொல்றேன்.
என்ன பொழப்பு
அர்த்தம் புரிஞ்சுங்களா? பக்தி உண்மையாக இருக்குமானால் நிச்சயமாக அவர்களுக்கு புத்தி வரும்.
இதுல அடி
புத்தி வந்தா என்ன வரும்? கலைமகள் வருவாள். கலைமகள் வந்தா அலைமகள் வரும். அலைமகள் வந்தால் மலைமகள் வருவாள். சிந்திக்கிறேன் நின்று சேவிக்கிறேன், தந்தை சிற்றடியை வந்திக்கிறேன், உன்னும் வாழ்த்துகிறேன், மயில் வாகனை சந்திக்கிறேன், பொய்யை நிந்திக்கிறேன், உண்மை சாதிக்கிறேன், முந்தி கிளேசமும் போக கிளேசமும் போக்குதற்கே.
முடிச்சிடலாம்.
உண்மையான பக்தியோடு இருந்தால் உங்களுக்கு எல்லா செல்வ செழிப்பும் உண்டாகும் என்று கூறி 16,000 பாடல் பாடினார்.
வேண்டாம்.
அதில் எல்லாம் சொல்லியிருப்பது அடிப்படை பக்தி. அதுதான் அடிப்படை, அதுதான் பேஸ்மெண்ட். கடகால் இல்லாமல் கட்டடம் எழுப்ப முடியாது, பக்தி இல்லாமல் தொண்டோ ஞானமோ கிடையாது என்று கூறி நல்லது தீர்ப்பை வழங்குவார். பழனியிலே பக்தி செய்து பாடல்களை ஒப்புவித்து இன்னைக்கு உலகமெல்லாம் சென்று தமிழை ஒப்புவித்து எல்லாரையும் சிறப்பு செய்து வருகின்ற ஐயா அவர்கள் தீர்ப்பை எங்கள் பழக்கமே வழங்குவார். இல்லைன்னா மதுரைக்காரர் அங்கு நடந்த பாண்டியனுக்கு என்ன நடந்ததோ அது நடக்கும் என்பதை எச்சரித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்க ஊர்க்காரர் ராமு, குரு நமச்சிவாயர், குகை நமச்சிவாயர் எல்லாரையும் கொண்டுகிட்டு வந்தார். சரிதான், இவர் ஊர் சுத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நினைச்சேன். ஒரு இடத்தை பிடிச்சார். எந்த இடம் தெரியுமா? பக்தின்னு ஒரு பாட்டு திருப்புகள்ல இருந்து பிடிச்சார். பக்தியால் யான் உன்னை பலகாலும் பற்றிய மா திருப்புகழ் பாடு, முத்தனா மாறனை பெருவாழ்வின் முத்திய சேர்வதற்கருள்வாயே. உத்தமா ஞான சர்க்குரு ஞான எல்லாம் அந்த பாட்டுல வருது. அந்த பாட்டை பிடிச்சாரு. அதுக்காக அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்கள்.